அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பங்குனி உத்திர நாள் எப்பொழுது வருகிறது, பங்குனி உத்திர நாளில் இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலம் முருகப்பெருமானின் அருளை பரிபூரணமாக பெற முடியும். எந்த மாதிரியான பரிகாரம் என்பதை பற்றிய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகப்பெருமான் ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. 2025ஆம் ஆண்டு பங்குனி உத்திர திருநாள் ஏப்ரல் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை என்று வருகிறது. அதே போல் ஏப்ரல் 10ஆம் தேதி பகல் 2:07 மணிக்கு தொடங்கி ஏப்ரல் 11ஆம் தேதி மாலை 4:11 மணி வரை மட்டுமே உத்திரம் நட்சத்திரம் இருக்கிறது என்று சொல்லலாம். ஆனால் ஏப்ரல் 12ஆம் தேதி காலை 4:13 மணிக்கு தொடங்கி ஏப்ரல் 13ஆம் தேதி காலை 6:03 மணி வரை மட்டுமே பௌர்ணமி திதி இருக்கிறதாம். இருந்தாலும் உத்திரம் நட்சத்திரம் என்பது நட்சத்திர அடிப்படையில் கொண்டாடப்படும் விரத நாள் என்பதால் உத்திர நட்சத்திரம் வரும் ஏப்ரல் 11ஆம் தேதியே பங்குனி உத்திர நாளாக கொண்டாடப்படுகிறது என்று சொல்லலாம். முருகப்பெருமானின் மூன்றாம் படை வீடான பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் பங்குனி உத்திர திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது என்று சொல்லலாம். இந்த ஆண்டுக்காக திருவிழா திரு அவினன்குடி கோவிலில் கடந்த 5ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது என்றும் சொல்லப்படுகிறது. 10ஆம் தேதி திருக்கல்யாணமும் 11ஆம் தேதி பங்குனி உத்திர தேரோட்டமும் நடைபெற இருக்கிறதாம். திருவிழாவை முன்னிட்டு நாள்தோறும் பல்வேறு ஊர்களில் இருந்தே பக்தர்கள் தீர்த்த காவடி எடுத்து ஊர்வலமாக வந்து முருகப்பெருமானை தரிசனம் செய்கிறார்கள் என்றும் சொல்லலாம். மாவட்டம் கொடுமுடி காவிரி ஆற்றிலிருந்து தீர்த்த காவடி எடுத்து அதிக அளவில் பக்தர்கள் வருவதால் கிரிவல பாதையில் கூட்டம் அலைமோதி வருகிறது என்றும் சொல்லலாம். இதனால் அதிகாலை முதலே தீர்த்த காவடிகளும் பக்தர்களும் பழனி முருகனை வழிபடுவதற்காக வந்து கொண்டே இருக்கிறார்கள் என்றும் சொல்லலாம். அதே போல பங்குனி உத்திர திருவிழாவுக்கு இன்னும் 2 நாட்கள் உள்ள நிலையில் தற்போதைய பல்வேறு மாவட்டங்களிலிருந்து பழனி மலைக்கு அதிக அளவில் பக்தர்கள் வந்து கொண்டே இருக்கிறார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. இவ்வாறு வரும் பக்தர்களுக்கு பழனி மலையில் பாரம்பரிய முறையில் பஞ்சாமிர்தம் தயாரித்து சுவாமிக்கு படைத்து வழிபடுவதை வழக்கமாக வைத்திருக்கிறார்கள் என்றும் சொல்லலாம். பஞ்சாமிர்தம் தயாரிக்க மலை வாழைப்பழங்களை அதிக அளவில் பக்தர்கள் வாங்கி பயன்படுத்துவதால் கொடைக்கானல், தாண்டிக்குடி, ஆடலூர், பச்சலூர் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து மலை வாழைப்பழங்கள் இங்கு அதிக அளவில் கொண்டு வந்து விற்பனை செய்யப்படுகின்றன என்றும் சொல்லலாம். பக்தர்கள் மொத்தமாக வாழைப்பழங்களை வாங்கி பஞ்சாமிர்தம் தயாரித்து பிரசாதமாக வழங்குகிறார்கள் என்றும் சொல்லலாம்.
தண்டாயுதபாணி சாமி திருக்கோவிலில் பஞ்சாமிர்தம் தட்டுப்பாடு இல்லாமல் கிடைக்க அதிக அளவில் ஸ்டாக் வைத்துள்ளார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. புகழும் பழனியிலே பங்குனி தேரோட்டம் காண்பது கண்கொள்ளா காட்சியாக சொல்லப்படுகிறது. பங்குனி உத்திர திருவிழா முருகப்பெருமான் கோவில்களில் கோலாகலமாக தொடங்கி நடைபெற்று வருகிறது என்றும் சொல்லலாம். ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு நட்சத்திரம் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. அதே போல பங்குனி மாதத்தில் பௌர்ணமி திதியும் உத்திர நட்சத்திரமும் இணைந்து வருவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நாளில் முருகப்பெருமான் ஆலயங்களில் சிவபெருமான் ஆலயங்களிலும் திருக்கல்யாண விழா களைகட்டும் என்றும் சொல்லலாம். அதே போல பங்குனி உத்திரம் நாளில் விரதம் இருந்து முருகப்பெருமானையும் சிவபெருமானையும் வழிபட்டால் கல்யாண வரன்கள் கைகூடி வரும் என்றும் சொல்லப்படுகிறது. வேறு சிறப்புகளையும் பெருமைகளையும் பெற்ற பங்குனி உத்திர திருவிழா சிவபெருமான் மற்றும் முருகப்பெருமான் ஆலயங்களில் மட்டும் இல்லாமல் பெருமாள் ஆலயங்களிலும் சிறப்பு வாய்ந்த விழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது என்றும் சொல்லலாம். கடும் கோடை வெப்பம் தொடங்கியுள்ள பங்குனி மாதத்தில் முருக பக்தர்கள் முருகனை அதற்காக கொடுமுடியில் உள்ள காவிரி ஆற்று நீரை தீர்த்த காவடியாக எடுத்து கொண்டு வந்து முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்வது தொன்று தொட்டு நடந்து வருகிறது என்றும் சொல்லலாம். பங்குனி உத்திர திருநாளில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கொடுமுடி சென்று தீர்த்தம் எடுத்துக்கொண்டு வந்து பழனி மலையில் உள்ள முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்து முருகப்பெருமானை வழிபடுவார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. பங்குனி உத்திர நாளில் கல்யாண சுந்தரம் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டால் இதுவரை இருந்து வந்த திருமண தடைகள் அனைத்தும் விலகி நல்ல இடத்தில் வரன்கள் அமைவதுடன் இல்லற வாழ்க்கையும் மகிழ்ச்சியாக அமையும் என்றும் சொல்லலாம். பங்குனி உத்திர நாளில் ஆலயங்களில் வழிபாடு செய்வது மிகவும் விசேஷமானதாக சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் புது தாலியை பெருக்கி கட்டிக்கொள்வது அன்றைய நாளில் சிறப்பு வாய்ந்ததாகவும் சொல்லலாம். சுமங்கலி பெண்கள் ஆடி பெருக்கு பங்குனி உத்திர நாளில் புது தாலியை பெருக்கி கட்டிக்கொள்வது வழக்கமாக இருந்து வருகிறது என்றும் சொல்லலாம். பெருமான் அம்பாளை கரம் பிடித்த இந்த நன்னாளில்தான் பசுவாகிய தங்கள் ஆன்மா பதியாகிய சிவனை அடைய வேண்டும் என்பதற்காக சிவனடியார்கள் கல்யாண சுந்தர விரதம் கடைபிடித்ததாகவும் சொல்லலாம். இந்த நாளில் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டால் மோட்சம் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல 48 ஆண்டுகள் தொடர்ந்து பங்குனி உத்திர திருநாளில் விரதமிருந்து வழிபட்டு வந்தால் அடுத்த பிறவியில் தெய்வ நிலையை அடைவார்கள் என்றும் சொல்லலாம். பங்குனி உத்திர நாளில் கல்யாண விரதம் இருக்கக்கூடியவர்கள் காலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்ட பிறகு வீட்டு பூஜை அறையில் உள்ள அவருடைய சிலை அல்லது வேல் இருந்தால் அதற்கு பால் அபிஷேகம் செய்து கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு முருகப்பெருமான் படத்திற்கு பூஜை செய்து உங்களது விரதத்தை தொடங்கலாம். போல விரதம் தொடங்கிய பிறகு அன்றாட வேலைகளை நீங்கள் செய்யலாம். நேரம் விரதத்தை கடைபிடிக்கக்கூடியவர்கள் கடைபிடிக்கலாம். இல்லை என்றால் ஒரு நேரம் பழச்சாறு எடுத்துக்கொண்டு கூட விரதத்தை கடைபிடிக்கலாம் என்றும் சொல்லலாம். விரதத்தை கடைபிடிக்கக்கூடியவர்கள் மாலை நேரத்தில் முருகன் படத்திற்கு முன்பு ஒரு நெய் விளக்கு ஏற்றி சர்க்கரை பொங்கலை நெய்வேத்தியமாக படைத்து முருகப்பெருமானை வழிபடலாம். அது முடியாவிட்டால் வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு வைத்து கூட முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். செய்வதன் மூலமாக இதுவரை இருந்து வந்த திருமண தடைகள் அனைத்தும் விலகி திருமணம் விரைவில் கைகூடும் என்றும் சொல்லப்படுகிறது. போல கல்யாண வரமளிக்கும் இந்த நாளில்தான் திருமகள் விரதம் இருந்து திருமாலின் திருமார்பில் இடம் பிடித்தாள் என்றும் சொல்லலாம். அதே போல திருமகளும் பிரம்மாவின் நாவில் இந்த நாளில்தான் அமர்ந்தாள் என்றும் சொல்லப்படுகிறது. இல்லாமல் பார்கவ மகரிஷியின் மகளாக மகாலட்சுமி, அதாவது பார்கவி என்ற பெயரில் பூமியில் பிறந்ததும் பங்குனி உத்தர நாளில்தான் என்றும் சொல்லப்படுகிறது. எனவே இந்த நாள் லட்சுமி கடாட்சகமாக விளங்குகிறது என்றும் கூறலாம். போல உத்தர நட்சத்திரத்தில் குடியிருக்கும் சந்திர பகவான் இந்த நாளில் தான் கலையுடன் கன்னி ராசியில் இருந்து களமிறங்கி காட்சி தருவார் என்றும் சொல்லப்படுகிறது. அப்பொழுது சந்திரனை வணங்கினால் குடும்ப வாழ்வு சிறப்படையும் என்றும் கூறலாம். மட்டுமில்லாமல் தர்ம சாஸ்தாவான ஸ்ரீ ஐயப்பன் பிறந்ததும் இந்த பங்குனி உத்தர நாளில்தான் என்றும் சொல்லலாம். போல பங்குனி உத்தர நாளில் இந்தியாவில் உள்ள அனைத்து புனித தீர்த்தங்கள் எல்லாம் திருப்பதியில் உள்ள 8 புனித தீர்த்தங்களில் ஒன்றாக தும்புரு தீர்த்தத்தில் இணைவதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நாளில் திருப்பதி வெங்கடாஜலபதியை வணங்குவதும் புனித நீராடுவதும் சிறப்பான ஒன்றாகவும் சொல்லப்படுகிறது. இந்த பங்குனி உத்தர நாளில் பூ முடித்தல், தாலி பொண்ணு உருக்குதல், திருமண ஓலை எழுதுதல் மற்றும் சீமந்தம், புதிய பொருட்களை வாங்குதல் ஆகியவற்றை மேற்கொள்ளலாம். அது மட்டுமில்லாமல் புதிய சிகிச்சையை மேற்கொள்ளுதல், புதிய கோவிலில் சிலைகள் பிரதிஷ்டை செய்தல், செடி நடுதல், வாணிகம் தொடங்குதல், வேலையில் சேருதல், புதிய இடத்திற்கு மாறுதல்கள் என அனைத்தையும் செய்யக்கூடிய நல்ல நாளாகவும் சொல்லப்படுகிறது. அதே போல நீர்நிலைகளை உருவாக்குதல், போர் பயிற்சி மேற்கொள்ளுதல் போன்ற நல்ல காரியங்கள் செய்வதற்கு உகந்த நாளாக பங்குனி உத்தர நாள் சொல்லப்படுகிறது. மங்களகரமான தெய்வீக நிகழ்வுகள் நடைபெற்ற பங்குனி உத்தர நாளில் நாமும் இறைவனை வழிபட்டு சகல நன்மைகளையும் பெற முடியும் என்றும் சொல்லலாம். அதே போல பங்குனி உத்தர நாளில் நீர்மோர் வழங்குதல், விரதம் இருத்தல், தெய்வ திருமணங்களில் கலந்து கொள்ளுதல் மற்றும் அன்னதானம் செய்வது போன்றவை பெரும் புண்ணியத்தை பெற்றுத்தரும் என்றும் சொல்லப்படுகிறது. 12 கரத்தவன் முருக பெருமான் ஆறுமுக கடவுளுக்கு பங்குனி உத்தர நாளில் பலரும் காவடி எடுத்து வந்து வழிபடுவதை வழக்கமாக வைத்திருக்கின்றனர் என்றும் சொல்லலாம். அதே போல 12வது மாதமாக பங்குனியும் 12வது நட்சத்திரமான உத்திரமும் இணைவதைத்தான் பங்குனி உத்திரம் என்று சொல்கிறோம். முருகனின் சிலை நவபாசனத்தால் ஆனதாகும். இந்த ஆண்டுக்கான பங்குனி உத்தர திருவிழா பழனி உபகோவிலான திரு அவினன் கோவிலில் கொடியேற்றத்துடன் தொடங்கியது என்று சொல்லலாம். முத்துக்குமாரசாமி வள்ளி தெய்வானைக்கு பால், பழம், பன்னீர், சந்தனம், பஞ்சாமிர்தம் என 16 வகையான பொருட்கள் அபிஷேகம் நடைபெற்றது என்று சொல்லலாம். அதற்கு பிறகு சிறப்பு அலங்காரங்கள் நடைபெற்றதாம். இதனைத் தொடர்ந்து முத்துக்குமாரசாமி வள்ளி மற்றும் தெய்வானையுடன் சப்பாரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தனர் என்றும் சொல்லலாம். திருவிழாவை முன்னிட்டு பழனி முருகன் கோவிலில் உச்சிக்கால பூஜையில் மூலவருக்கு 16 வகையான அபிஷேகமும் அலங்காரமும் நடைபெற்றது என்றும் சொல்லலாம். அதற்கு பிறகு மூலவர் சன்னதியில் உள்ள விநாயகருக்கு காப்பு கட்டு நடைபெற்றது என்றும் கூறப்படுகிறது.
பிறகு சண்முகர், உற்சவ துவால பாலகர்கள், மயில் வாகனம் மற்றும் பெரிய நாயகி அம்மன் கோவிலில் சோமஸ்கந்தர், சிவன், பெரிய நாயகி அம்மன், நடராஜர், சிவகாமி அம்மன் ஆகியோருக்கு காப்பு கட்டப்பட்டது என்றும் சொல்லலாம். அதே போல பழனி பங்குனி உத்திர திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான முத்துக்குமார சுவாமி வள்ளி தெய்வானை திருக்கல்யாணம் வருகின்ற 10ஆம் தேதி நடைபெறுகிறது என்றும் சொல்லலாம். அதற்கு பிறகு 11ஆம் தேதி பங்குனி உத்திர நாளன்று பழனியில் கிரிவீதியில் தேரோட்டம் நடைபெறுகிறது என்றும் சொல்லப்படுகிறது. இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.